எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு 4000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அந்த சந்தோஷத்தை கொண்டாட நான் இன்றைக்கி ப்ரான் பிரியாணி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஆர்டர்லாம் எதுவும் கிடையாது, வீட்டுக்கு தான் இந்த ப்ரான் பிரியாணி பண்ணியிருக்கேன். இது வந்து நான் எப்படி பண்ணுறேன், என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி ப்ரான் பிரியாணி பண்ணுறேன்னு உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி காமிக்கிறேன். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் குக்கர் இருக்கும். நம்ம குக்கரில் இன்றைக்கி தம் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ப்ரான் வச்சு தம் பிரியாணி பண்ண போகிறேன். குக்கரில் நமக்கு நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை நான் வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. கொஞ்சம் கூட சாதம் உடையாமல் நமக்கு பிரியாணி வரணும்னா நம்ம ஒரு சிலதை ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் நமக்கு உதிரி உதிரியாக நல்லா பிரியாணி கிடைக்கும். பாத்திரத்தில் 4 ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது வந்து 1/2 கிலோ அரிசி, அதுக்கான அளவு இது. 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் 5 வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். 10 லவங்கமும் 2 துண்டு பட்டையும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கட்டும். நம்ம வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக உப்புலாம் சேர்ப்போம். அந்த மாதிரி எதுவும் சேர்க்காம இது எண்ணெயிலே வதங்கணும் இந்த வெங்காயம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இது 1/2 கிலோவுக்கான அளவு. ஒரு ஸ்பூன்னா அது ஒரு 30 கிராம் அளவு இருக்கும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றுனதும் பட்டை லவங்கம் போட்டோம்னா அந்த லவங்கள்லாம் மேலே தெறிக்கும், ஒரு சிலது வெளியே கூட விழுந்துடும். அதனால தான் நான் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போட்டேன். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நான் வெங்காயம் எந்த அளவு எடுத்தனோ அதே அளவுக்கு தான் நான் தக்காளி எடுத்திருக்கேன். 5 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருந்தேன். அதே மாதிரி 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதே மாதிரி ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கட்டும். ப்ரான் பிரியாணி பண்ணும்போது மிக்சி ஜாரில் ஒரு 10-15 ப்ரான் எடுத்து நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி வெங்காயம் தக்காளி வதங்கும்போது அது கூட சேர்த்து வதக்கி பண்ணும்போது ப்ரான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அரோமாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுவும் ஒரு 30 கிராம் மிளகாத்தூள் இருக்கும். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகா 1 2 கூடவோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் போடணும். தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால நான் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஒன்றா நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரான் இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே பிரியாணி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நான் புதினா போட மறந்துட்டேன். ஒரு கை அளவு புதினா போட்டுக்கோங்க, ஒரு கை அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அரிசி உடையாமல் உதிரி உதிரியாக கிடைக்கணுன்னா நம்ம தண்ணி வந்து கரெக்டாக சேர்க்கணும். அதில் இன்றைக்கி நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த 3 டம்ளருக்கு நான் 3 டம்ளர் அளவு தான் தண்ணியும் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க அரிசியை நம்ம இதில் போட்டுடலாம். நான் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த டைமில் நான் செய்கிறதுக்கு முன்னாடி தான் அரிசியை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அது மொத்தம் ஒரு 15 நிமிஷம் இல்லைனா 20 நிமிஷம் போல் ஊறி இருக்கும். நம்ம எப்போவுமே பிரியாணி செய்யும்போது ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அதை கழுவிட்டு ஊற வச்சோன்னா போதும். நமக்கு அரிசி நீள நீளமாக கிடைக்கும், உதிரி உதிரியாக வரும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியமும் கிடையாது.
அரிசியெல்லாம் போட்டு முடிச்சதும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா ஏதாவது வெயிட் போட்டு நல்லா வெயிட்டான ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. பிளேட் மேலே ஏதாவது ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியான பிரியாணி கிடைக்கும். நம்ம குக்கர்லேயே ப்ரான் பிரியாணியில் எந்த பிரியாணியும் பண்ணலாம், உதிரி உதிரியாக கிடைக்கும். தண்ணி மாத்திரம் அளவாக வைங்க. நமக்கு பாத்திரத்தில் அடியும் பிடிக்காது, பிரியாணி நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள் எனக்கு எப்படி கிடச்சிருக்குன்னு. இப்போ நான் சொன்னதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரியான உதிரி உதிரியான பிரியாணி கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலை யாராவது இப்போ தான் புதுசாக பார்க்க வரீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தொண்டையில் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் என்னோடய வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன், நல்ல ரெசிபியோட. Thank you.